ஸ்டடியின் சிங்கப்பூர் மொரிசியஸ் இசை என்ட்ரி டூ கனடா யூகே ஈரோ ஆஸ்திரேலியா நியூசிலாந்து ஃபார் அட்மிஷன் காண்டாக்ட் செவன் நைன் ஜீரோ ஃபோர் செவன் ஒன் ஜீரோ ஃபைவ் ஒன் டூ ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இடம் பெற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டேன் இது ஒன்றும் ஒரு புதிய கூட்டணி அல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பெற்ற கூட்டணியில்தான் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருந்தது எனவே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தலிலும் பொதியை தமிழகம் கட்சி இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள மிக முக்கியமான காரணம் இப்பொழுது அகில இந்திய அளவில் போல தமிழகத்தில் ஆட்சி இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக ஆன்டி இன்கம்பென்சி ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலை இருக்கிறது எந்த ஒரு கூட்டணியுமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கூட்டணி மக்களுடைய மனோநிலையை சரியாக கணக்கிட்டால் மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி பெற முடியும் அந்த வகையில் கோடான கோடி தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஒரு சுதந்திரமான சுயமரியாதையுடன கூட்டணி இன்று அஇஅதிமுகனுடைய பொதுச்செயலாளர் அன்பு சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் அமைய பெற்றிருக்கூடிய இந்த கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி அங்கம் பெற்றிருக்கிறது தமிழகத்தை தாண்டி த உலகம் இருக்கக்கூடிய கோடான கூடி தமிழ் மக்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுப்பது அந்த மக்களுக்காக நாடாளுமன்றங்களை குரல் கொடுப்பது தமிழகத்தினுடைய மாநில உரிமைகளை எந்தவிதமான சமரசத்துக்கும் இடமல்லாமல் போராடி பெறுவதுதான் எங்களுடைய கூட்டணியுடைய மிக முக்கியமான நோக்கம் கடந்த ஆண்டு காலம் ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் நாற்பதுக்கு முப்பத்தி எட்டு இடங்களை எதிர்கட்சிகளுக்கு ஒரு கட்சி கொடுத்தார்கள் ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை எனவே மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி மக்களுடைய எதிர்பார்ப்பு கூட்டணி எனவே அதை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம் இந்த கூட்டணி மக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி இல்லைங்க அது எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு புதிய தமிழகம் கட்சி எங்கள் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வந்து வழக்கு டெல்லி உயர்நிலை வழக்கு போட்டோம் எங்களுக்கு தனி சின்னம் கொடுக்க சொல்லிக்கிறாங்க எனவே நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய சின்னம் தேர்தல் ஆணையம் எது ஒதுக்குகிறதோ அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம் அது எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளோடு உயர்மட்ட குழு உறுப்பினர்களோடு கலந்தாலோசித்து எப்பொழுதுமே வந்து இது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்தார்கள் அந்த முடிவெடுத்துட்டோம் யார் போட்டியிடுங்கிறது கட்சியினுடைய அந்தும் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து முடிவெடுக்கணும் அதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் நாள் இருக்குதுங்க இன்னும் கூட்டணி எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மகத்தான கூட்டணி ஒரு போல்டு மேன் அயன் மேன் ஒரு எதும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில இன்னைக்கு அமையப்பட்டது எப்படிங்க நான் இங்கே வந்து எங்களை பற்றி தான் பேச முடியும் நாங்கள் வந்து மக்களுக்காக இந்த கூட்டணி இருக்கிறோம் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு கூட்டணி உருவாக்கிக்கிறோம் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி இந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய கூட்டணி நீங்க மாநில அரசின் மீது மக்களும் எதிர்த்து எடுபரன இருக்குன்னு சொல்றீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலை கூட நீங்க பயணம் போகல தெரியுயா மத்திய அரசு மீது மக்களுக்கும் அது நான் இன்று வந்து அது நிறைய நாள் பேசுறதுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு நீ இன்னும் ஒரு மாசம் இருக்கு அதுல அந்த கூட்டத்தை அனைத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்டிபிஐ கட்சியும் கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் தேர்தலை சந்திப்பது என்ன என்று முடிவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எஸ்டிபிஐ கட்சிக்கும் இருபது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏற்பட்ட ஒப்பந்தின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையான இக்கூட்டணியில் எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு

and oh. não a gente é